நவராத்திரி விழா தோன்றிய வரலாறு. இந்தியா முழுவதும் ஒரே காலகட்டத்தில் கொண்டாடப்படும் திருவிழா தசராதான். ஆனால் இந்த பண்டிகைக்கு இடத்துக்கு இடம் நவராத்திரி, தசரா, துர்கா பூஜா என்று பெயர் மாறுபடும். ஆயினும் அம்மன் வழிபாடுதான் நவராத்திரி விழா.
Pebbles Tamil.
சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் விரதங்களில் ஒன்றுதான் நவராத்திரி விரதம். மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விழா அனுஷ்டிக்கப்படுகிறது. நவராத்திரியில் முதல் மூன்று நாளும் இச்சா சக்தியின் தோற்றமான துர்க்கையின் ஆட்சிக்காலம். இதில் இறைவன் உலகத்தை வாழ்விக்க விரும்புகின்றான். நடுவில் உள்ள மூன்று நாட்களும் ஞான சக்தியின் தோற்றமான லக்ஷ்மியின் ஆட்சிக்காலம். இதில் இறைவன் ஆன்மாக்களுக்கு தனு கரண புவன போகங்களை கொடுக்கும் முறையை அறிகின்றான். இறுதி மூன்று நாட்களும் கிரியாசக்தியின் தோற்றமான சரஸ்வதியின் ஆட்சிக்காலம். இதில் இறைவன் முன் அறிந்தவாறு அருள் வழங்குகின்றான் என்பது சிவாகமத்தின் உள்ளுரையாகும். தசரா விழா தோன்றியதற்கு ஒரு கதை உண்டு. முன்னொரு காலத்தில் வரமுனி என்ற முனிவர் இருந்தார். அவர் தவத்தில் சிறந்தவர். ஒரு நாள் அவரது இருப்பிடம் வழியாக மகா முனிவரான அகத்தியர் வந்தார். அவரை பார்த்ததும் பார்க்காதது போல இருந்த வரமுனி ஆணவச் செருக்கால் மதிக்கவில்லை. மாறாக அகத்தியரை அவமதிக்கவும் செய்தார். இதைக் கண்டு கோபம் அடைந்த அகத்தியர் வரமுனிக்கு கடும் சாபம் கொடுத்தார். வரமுனியே, நீ உன் உருவம் இழந்து எருமை தலையும் மனித உடலும் பெற்று இறைவியால் அழிவாய் என்றார். அக்கணமே வரமுனி எருமை தலையும் மனித உடலும் பெற்று மகிஷாசுரனாக மாறினார். முனிவர்களை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தார். மகிஷாசுரனின் கொடுமையை தாங்க முடியாத முனிவர்கள் அன்னையை நோக்கி வேள்வி நடத்தினார்கள். அவர்கள் வேள்வியில் தோன்றிய அன்னை ஆதிபராசக்தி மகிஷாசுரனை அழிக்க விரதம் இருந்து அவனோடு போர் புரிய புறப்பட்டாள். அகில உலகையும் ஆட்டிப்படைத்த மகிஷாசுரனை அழிக்க தேவியானவள் துர்க்கை வடிவம் எடுத்தாள். ஒன்பது நாட்கள் நீடித்த போர் விஜயதசமி என்று முடிவுக்கு வந்தது. விஜயதசமிக்கு பல சிறப்புகள் உண்டு. தீய சக்தியான மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செய்தாள். நல்ல சக்தியின் வெற்றி திருவிழாவாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரனை அழித்த பத்தாம் நாள் தசரா விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த வரலாற்று நிகழ்வை நினைவு கூறும் விதத்தில் தசரா விழாவின் போது பக்தர்கள் அம்மன், கடவுள் வேடங்களை தரித்து கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். தசரா விழாவின் போது ஆண்கள் காளி வேடமிட்டு வருவதை பார்க்கலாம். காளி வேடத்தில் இருப்பவர்களை கண்டதும் அம்மனே நேரில் வந்ததாக பக்தர்கள் நினைத்து வழிபட்டு அருள்வாக்கு பெறுவதும் வழக்கமாக உள்ளது.
கல்விக்கு உரிய சரஸ்வதி தேவியையும், செல்வத்துக்கு உரிய லக்ஷ்மி தேவியையும், வீரத்துக்கு உரிய பார்வதி தேவியையும் போற்றி வணங்கும் பண்டிகையாக நாடு முழுவதும் உற்சாகமாகவும் பக்தி பெருக்குடனும் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. துர்கா, பத்ரகாளி, அம்பா, ஜெகதம்பா, அன்னபூரணி, சர்வமங்களா தேவி, பைரவி, சண்டி, லலிதா தேவி, பவானி, மூகாம்பிகா என சக்தியின் அனைத்து வடிவங்களும் நவராத்திரி நாட்களில் வழிபடப்படுகின்றன. தேவி ஆதிபராசக்தி ஒன்பது நாள் போற்றப்பட்ட பின் தசமியான பத்தாம் நாள் வெற்றி மங்கையாக வீரலட்சுமியாக ஆராதிக்கப்படுகிறாள். அன்றைய தினமே ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை. உலக புகழ்பெற்ற மைசூரு தசரா பண்டிகையும் விஜயதசமி நாளில்தான் கொண்டாடப்படுகிறது. தேவியின் வெற்றியை கொண்டாடும் விழாவாகவே தசரா பண்டிகை திகழ்கிறது. மைசூருவில் நடைபெறும் தசரா பண்டிகை ரத ஊர்வலத்தை காண இந்தியா மட்டுமல்லாது உலகின் பல்வேறு நாடுகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் அங்கு கூடுவார்கள். மைசூரு தசரா பண்டிகையை போன்று தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்தில் நடைபெறும் தசரா பண்டிகையும் மிகவும் புகழ்பெற்றது. அங்குள்ள அருள்மிகு முத்தாரம்மன் கோயிலில் இந்த பண்டிகையை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். நவராத்திரியில் திருமகளை துதித்து வழிபடுவோருக்கு தேவியானவள் சகல சௌபாக்கியங்களையும் நல்குவாள். நவராத்திரியின் அனைத்து நாட்களில் மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் தேவியை போற்றி அனைத்து நன்மைகளையும் வளங்களையும் பெறலாம். நற்பலன்களை தரும் நவராத்திரி வழிபாடு. சிவனை வழிபட ஒரு ராத்திரி சிவராத்திரி. அம்பிகையை வழிபடுவதற்கான ஒன்பது ராத்திரிகள் நவராத்திரி. ஆண்டு முழுவதும் அம்பாளை வழிபடுவதை விட இந்த ஒன்பது தினங்களில் வழிபாடு செய்தாலே சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுவிட முடியும். நவராத்திரி வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும் சில பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி நாட்களில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை தேவி வழிபாடு செய்ய உகந்த நேரமாகும். நவராத்திரி நாட்களில் பெண்கள் அனைவரும் கன்யா பூஜை செய்வதால் சகல செல்வங்களையும் பெறலாம். நவராத்திரி பூஜையின் ஒன்பது நாட்களும் ஈசனும் அம்மையும் ஒன்று சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுகின்ற தரிசனத்தை காண்பவர்களுக்கு நவராத்திரி பூஜை செய்ததற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். அம்பாள் ஒரு சங்கீத பிரியை. எனவே நவராத்திரியின் அனைத்து நாட்களிலும் அம்பாளை சிறப்பிக்கும் வகையிலான பாடல்களில் ஒன்றையாவது பாட வேண்டும். நவராத்திரி நாட்களில் பகல் வேளையில் சிவபெருமானையும் இரவு நேரத்தில் அம்பிகையையும் பூஜை செய்வதே சரியான வழிபாடாகும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் தினமும் பகலில் ஆயிரத்தெட்டு சிவநாமாவளிகளை ஜெபித்து வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெறலாம். இன்றைய காலகட்டத்தில் வீட்டில் கோலமிடும் பலரும் சுண்ணாம்பு மாவைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நவராத்திரியின் ஒன்பது தினங்களில் மட்டுமாவது அரிசி மாவை பயன்படுத்தி கோலமிட வேண்டும். இதனால் குடும்ப ஒற்றுமையும் செல்வமும் வளரும். நவராத்திரி கோலத்தை செம்மண் கலந்து போட்டால் அம்பாள் மனமகிழ்ந்து அருள்வாள்.
வீட்டில் கொலு வைத்திருப்பவர்கள் அதன் முன் நவகிரக கோலம் போட்டால் அம்பாள் அனுகிரகமும் நவகிரக பலன்களும் கிடைக்கும். நவராத்திரி ஒன்பது நாள் பூஜையையும் திருமகளே ஏற்றுக்கொள்கிறாள். சரஸ்வதி பூஜை என்ன கிழமையானாலும் கடலை சுண்டல் நைவேத்தியம் படைப்பது மிகவும் அவசியம். நவதானிய சுண்டல் நவகிரக நாயகர்களை திருப்திப்படுத்தும். கோள்களால் வரக்கூடிய துன்பங்களை தடுக்கும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் வாசலில் மாவிலை கட்டி பூஜை செய்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். நவராத்திரி காலத்தில் முடிந்தவரை தேவியின் நாமத்தை பாராயணம் செய்வது தேவிக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தரும். ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமக என்று நூற்றி எட்டு முறை சொன்னாலே போதும், சிறப்பான பலன்களை பெறலாம். நவராத்திரியில் வரும் வெள்ளிக்கிழமையன்று ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்து புடவை மற்றும் தாம்பூலம் கொடுத்து ஆசி பெற்றால் திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனடியாக திருமணம் கைகூடும். நவராத்திரியில் வரும் திங்கட்கிழமை லலிதாம்பிகையின் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்று ஒன்பது சிறுமிகளுக்கு பட்டுப்பாவாடை தானம் செய்தால் நினைத்தது நடக்கும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நைவேத்தியம் செய்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். தினம்தோறும் நவராத்திரி பூஜையின் நிறைவாக பலவிதமான மங்களப் பொருட்களை, அதாவது மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் போன்றவை ஏழைகளுக்கு தானமாக அளிக்க வேண்டும். தனித்து தானம் செய்வதை விட பலர் கூட்டாக சேர்ந்து மங்களப் பொருட்களை மிகப்பெரிய அளவில் ஏராளமான பேர்களுக்கு தானமாக அளிப்பது நன்மைகளை வழங்கும். நவராத்திரி நாட்களில் வரும் சப்தமி திதி அன்று ஹயக்ரீவரை வழிபட்டால் ஹயக்ரீவ பெருமாளின் அருளை பெறலாம். அன்று ஸ்ரீ லலித சகஸ்ரநாமத்தையும் ஓதுவது சிறப்பான பலன்களை தரும். விஜயதசமி தினத்தன்று பெருமாள் கோவில்களில் வன்னிமரக் கிளையை வைத்து அதில் பெருமாளை எழுந்தருளச் செய்து பூஜை நடத்துவார்கள். இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் கிரகதோஷங்கள் விலகி ஓடிவிடும்.
Pebbles Tamil.